தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பொதுமக்கள், இல்லத்தரசிகள், தாய்மார்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் அனைவரையும் உள்ளொளி தியான பயிற்சி முகாமுக்கு அன்புடன் அழைக்கின்றோம், அன்புடன் அழைக்கின்றோம். நாள் வரும் மே மாதம் 3 மற்றும் 4 தேதி சனி ஞாயிறு. இடம் திருநின்றவூருக்கு அடுத்த வேப்பம்பட்டு பகுதியில் நடைபெறுகின்றது. தயவே கடவுள், தயவுடன் வாழ்க. இந்த அரிய சந்தர்ப்பத்தை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடும் தயவோடும் அனைவரையும் அழைக்கின்றோம். எங்கனம் மத்திய மாநில அரசு ஓய்வூதியதாரர்களும் நலவாழ்வு சங்கமும் தயவு ஒளி தெய்வீக சிந்தனை மன்றம் சென்னை இணைந்து நடத்தும் இருநாள் உள்ளொளி தியான பயிற்சி முகாம். மருந்தில்லா மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம் உள்ளொளி தியானம். தன்னோய்க்கு தானே மருந்து, தியானம் ஒரு அருமருந்து. அம்பலத்தரசே அருமருந்தே என்று தொடங்குகின்றார் திரு அருட்பிரகாச வள்ளலார் நாமாவளி பாடலிலே. அம்பலத்தரசே அருமருந்தே, ஆனந்த தேனே அருள் விருந்தே. இறைவன் நமக்கு அரிய மருந்தாக நம் தலை நடுவிலே அருட்பெரும் ஜோதியாக உள்ளொளியாக சதாகாலமும் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த உள்ளொளியோடு ஒருவர் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டால் அவரை பிடித்துள்ள சகல வியாதிகளும் சிறிது சிறிதாக விடைபெற்று கொள்ளும். இதற்கு வள்ளல் பெருமான் உறுதியளிக்கின்றார். நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கோ வைத்தியநாத மருந்து, நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கோ வைத்திய நாத மருந்து. இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் மக்கள் பலவிதமான நோய்களால் பிடிக்கப்பட்டு தினமும் அதனால் பெரும் அவதிக்கு உள்ளாகின்றனர். எத்தனையோ மருத்துவமனைகள், எத்தனை எத்தனையோ மருத்துவர்கள், எத்தனை எத்தனையோ மருந்துகள், எவ்வளவோ கட்டுக்கட்டாய் பணம் செலவழித்தும் கூட அந்த வியாதியால் முடிவிலே பெரும் அவதியுற்று அழிந்து போகின்றோம். இந்த நிலை மாறுவதற்கும் உண்மையான இன்ப வாழ்வு பெறுவதற்கும் தேக ஆரோக்கியம், மன அமைதி, ஆனந்த வாழ்வு பெறுவதற்கும் திரு அருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க அடிகளார் உதவ முன் வந்துள்ளார். இந்த அரிய சந்தர்ப்பத்தை அனைவரும் நாம் பயன்படுத்தி கொண்டு வாழ்விலே தேக ஆரோக்கியம், மன அமைதி, நித்திய இன்ப வாழ்வு பெற்று என்றும் வாழ்வதற்கு இது ஒரு அரிய சந்தர்ப்பம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த உள்ளொளி தியான பயிற்சியை வாழ்க்கையில் தினசரி அதிகாலை 20 நிமிடம், இரவு படுக்கும்போது 20 நிமிடம் பயின்று வந்தால் அனைத்து விதமான தொல்லைகளும் துன்பங்களும் துயரங்களும் ஊழ்வினைகளும் அனைத்தும் நீங்கி நல்வாழ்வு பெறலாம் என்பது திண்ணம். உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடற்பெற தவிர்த்த அருட்சிவமருந்தே என்கின்றார் வள்ளல் பெருமான். தன்னை அறிந்தின்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. தன்னை அறிந்தின்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. தலைநடுவே விளங்கும் ஒரு அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, தனித்தலைமை பெருங்கடவுளே ஒவ்வொருவரின் தலைநடுவிலும் உள்ளொளியாக உண்மை கடவுளாக நாம் அறியாத போதும் அவர் நம்முள்ளே பிரகாசித்து கொண்டிருக்கின்றார். அவர் இருக்கின்ற வண்ணத்தை அறிந்து அந்த உள்ளொளி நாதரோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் எந்த விதமான துன்பமும் துயரமும் தொல்லையும் பாடும் அவஸ்தையும் இல்லாமல் நெடிது வாழலாம் என்கின்றார் வள்ளலார். இந்த அரிய சந்தர்ப்பத்தை பொதுமக்கள், மாணவ மாணவியர் அனைவரும் பயன்படுத்தி பெருநலம் பெற வேண்டும் என்று அன்புடன் அழைக்கின்றோம். இடம் வேப்பம்பட்டு, திருநின்றவூருக்கு அடுத்தது.
நாள் வரும் மே மாதம் 3 மற்றும் 4 தேதிகள், சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை. தயவு. அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை.